Surya டேய் கொஞ்சம் ஸ்டேஜ் ஸ்டேஜ் வாடா. Bro next match P V P Amman select M G R Perumal select. கொஞ்சம் ரெடியா இருங்க ப்ரோ. இந்த மேட்ச் முடிஞ்சா இறங்குங்க ப்ரோ. டைம் இல்ல, கொஞ்சம் ரெடியா இருங்க.
Twenty five twenty six.
பா next match P V P Amman select. Own டீமே கொஞ்சம் லேட்டா வந்தீங்கன்னா கிராசிங் கொடுத்துருவோம் ஆப்போசிட்டுக்கு. நீங்களே கொஞ்சம் சீக்கிரமா வரணும். P V P Amman select M G R Perumal select ரெண்டு டீமும் ரெடியா இருக்கு ப்ரோ. ப்ரோ அதுக்கடுத்த match T V N R Sivan select P K M Jaguar friends. கொஞ்சம் ரெடியா இருக்கு ப்ரோ. ஜாகுவார் ஃப்ரெண்ட்ஸும் டிவிஎன்ஆர் சிவன் செலக்டும் கொஞ்சம் ரெடியா இருக்கு ப்ரோ. ப்ரோ சைடுல யாரும் உட்காராதீங்க.
பாயிண்ட் எதுவும் சொல்லவே இல்லை. அவுட்டா?
Bro second round start பண்ண போறோம். வந்து கேப்டன் எல்லாம் கொஞ்சம் வந்து ஸ்டேடியம் சொல்லிட்டு போய் ப்ரோ. செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஹலோ, இதோ கும்மிடிப்பூண்டியில் மேட்ச் ஆண்ட யாரும் இல்லையா? செல்வா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ம்.
பா பிஓபி ரொம்ப நேரமா அனௌன்ஸ் பண்றீங்க. பிஓபி கேப்டன் இருந்தா இங்க வாங்கப்பான்னு. கருப்பு எங்க தான்ப்பா இருக்க?
Twenty five twenty six. Eleven out.
Bro கொஞ்சம் பின்னாடி நிக்காதீங்க ப்ரோ, எல்லாரும் கீழே கீழே உட்காருங்களேன்.
Match M G R Perumal select T V N R P V P Amman select P V P Amman select M G R Perumal select. இந்த மேட்ச் முடிஞ்சு விளையாண்டுருங்க ப்ரோ. அதுக்கு அடுத்த match P K M Jaguar T V N R Sivan select. ரெண்டு டீமும் ரெடியா இருக்கு ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஷாக் அடிக்கும் ப்ரோ. நான் தெளிவா சொன்னேன் ப்ரோ, அந்த லைனே தொடாதீங்க, போஸ்டே தொடாதீங்க, லைட் போஸ்டே தொடாதீங்க, லைட் போஸ்டே யாருமே தொடாதீங்க. ஷாக் அடிக்குது, எர்த்து வருது. லைட் போஸ்டே யாரும் தொடாதீங்க. அது வந்து கமிட்டி பொறுப்பு இல்லை, கமிட்டி பொறுப்பு இல்லை. லைட் போஸ்டே யாரும் தொடாதீங்க சொல்லிட்டேன். எர்த்து வருது, லைட் போஸ்டே யாரும் தொடாதீங்க. நான் ரொம்ப நேரமா சொல்லுகிறேன். ப்ரோ ஆஃப் டைம் மாறியாச்சு. P V P Amman select M G
சரியான கடுப்பு, தேவையில்லாத நேரத்தில் ஃபோன் பண்ணுவாங்க.
bro match முடிய போது. P V P Amman select M G R Perumal select ரெண்டும் ரெடியா இருங்க.
இல்ல இல்ல ஆறு அஞ்சு. Twenty five twenty six.
Bro match முடிய போகுது. ரெண்டு டீம் ரெடியா இரு ப்ரோ. ரெண்டு டீம் வார்ம் அப்லாம் முடிச்சுட்டு ரெடியா இருங்க ப்ரோ. மேட்ச் முடிய போகுது. பா பிஓபி கேப்டன் ரொம்ப நேரமா கூப்பிட்டுருக்கேன், ஸ்டேஜ் என்ன வரல. பிஓபில யாருமே வரலையா? பிஓபி தமிழன் செலக்ட் யாருமே இல்லையா டீம்ல ஆளு? ஏய் கார்த்தி, பசங்க லைன் விட்டு வெளியே உட்கார வை, மேட் விட்டு கீழே இருக்க உட்கார வை. ஏய் பாத்து முட்டை. ஏய் பசங்க வெளியே போங்கடான்னு தமிழே bro. T V N R Sivan select, P K M Jaguar இந்த ரெண்டு டீம் ரெடியா இருக்கா? அடுத்து தலைவலி மாட்டு.
Twenty five twenty six twenty seven.
Govindamma select. எங்களது அழைப்பை ஏற்று வந்த எங்களது அண்ணன் என்ஆர்கே சந்திர செலக்டின் பவர்ஃபுல் கார் விமல் அண்ணனை அன்புடன் தாய்மையுடன் வரவேற்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன். உங்கள் ஹரி கேள்விப்பட்டிருக்கிறேன், இவன் வந்து எங்கள் ஹரி.
Twenty five twenty six.
Bro, second round அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் கொடுக்கப்படும். ஆர்குமெண்ட் பா, ரோட்ல எல்லாம் யாரும் பைக் விடாதீங்க, எப்பவுமே கீழே இறக்கி விட்டுருங்க. பா ப்ரோ, அந்த டீம் ரெடியா இரு ப்ரோ, ஓம்லாம் போட்டு ரெடியா இருங்க, முடிஞ்சிச்சு.
மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். மேட்ச் லாஸ்ட் ரைடு, மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா. வர டீம் லேட்.
ப்ரோ வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி அஞ்சு அஞ்சு நிமிஷம் கேம் தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. ஆறு நிமிஷம் கொடுத்தா கண்டிப்பா கம்பல்சரி அஞ்சு நிமிஷம் தான் கொடுப்போம்.
Bonus plus one raid out.
Amman select, M G R Perumal select, கொஞ்சம் ரெடியா இரு bro. Next match P K M Jaguar T V N R Sivan select, அவங்களும் கொஞ்சம் ரெடியா இரு bro.
Twenty five twenty six twenty seven twenty eight. Right side one point.
Bro match முடியும் தருவாயத்தில் இது எல்லாம் வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
Right side two point. Match over.